வணக்கம். கேரளாவில் ஒரு செல்ஃபி வீடியோவால் ஒரு உயிரே உயிரே போயிருக்குது. ஒரு பெண் எடுத்த செல்ஃபி வீடியோவால் ஒரு உயிரே போயிருக்குது. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம வந்து பேசுவோம். இப்போ வந்து சமூக வலைத்தளத்தை வந்து இப்போ அதுதான் பெரிய சர்ச்சைக்குரியதாட்டு மாறி இருக்குது. அதனால நம்மளும் இதை பற்றி கொஞ்சம் பேசுவோமே அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். என்ன நடந்த சம்பவம் அப்படின்னா, பதினாறாம் தேதி ஜனவரி பதினாறாம் தேதி ஒரு பெண் வந்து பேருந்துல பயணிக்கிறாங்க. அந்த பஸ்ஸில் வந்து பயங்கர கூட்டமாக இருக்குது. அந்த பெண் பக்கத்துல வந்து ஒரு ஆணும் பயணிக்கிறாங்க. அவங்க பெயர் வந்து தீபக் அப்படின்னு சொல்றாங்க. நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அவர் ஏதோ ஒரு டெக்ஸ்டைல வந்து மேனேஜராட்ட அவர் வேலை செஞ்சுட்டு வர்றாராம். அந்த பெண் பேரை வந்து பதிவு செய்ய எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ அந்த பெண்ணோட பக்கத்துல தான் வந்து இந்த ஆணு வந்து பயணம் செய்கிறாரு. கூட்ட நெரிசல் இருக்குது. அந்த செல் அந்த பெண் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, செல்ஃபி வீடியோ. அந்த வீடியோவில் வந்து வாய்ஸ் எதுவுமே இல்லை, ஒரு வீடியோ மட்டும்தான், அந்த காணொலி மட்டும்தான் அதில் வந்து பதிவாயிருக்குது. அப்போ அந்த ஆண் வந்து ஆணுடைய கை, அந்த தீபக் அவருடைய கையோட முழங்கை இருக்கு இல்லையா, அந்த முழங்கை வந்து அந்த பெண்ணின் மான பகுதியான மான பகுதியை வந்து உரசியதாட்டு அந்த வீடியோ பதிவுல இருக்குது. சரியா? அப்போ அந்த வீடியோ பதிவுல வந்து அவருக்கு சாதகமாட்டும் இல்லை, அந்த பெண்ணுக்கு சாதகமாட்டும் இல்லை. பேருந்து கூட்ட நெரிசல்ல வந்து அந்த சம்பவம் நடந்திருக்க மாதிரி தான் இருக்குது. என்ன ஒண்ணு என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பெண் வந்து அந்த வேணுக்குன்னே அந்த சம்பவத்தை செய்திருக்கிறாங்க. ஆஹ் சமூக வலைதளத்துல தனக்கு வந்து ரீல்ஸ் அந்த லைக்ஸ் கிடைக்கணும், வியூஸ் போகணும், அந்த ஒரு எண்ணத்து காரணத்துக்காக தான் அந்த பெண் அந்த சம்பவத்தை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கிறது. எப்போ தெரிஞ்சது அப்படின்னா, அந்த ஆண் வந்து தன்னுடைய உயிரை மாய்த்த பிறகு இது வந்து அந்த பெண் வேணுக்குன்னு செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி தெரிஞ்சிருக்குது. நான் இங்க இன்னொரு கருத்தையும் பதிவு செய்ய விரும்புறேன். இன்னைக்கு இருக்கிற இந்த இந்த மாதிரி செய்யற பெண்களை பத்தி தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன். நான் எல்லா பெண்களையும் தவறா பேசல, எல்லா தவறு பெண்களையும் தவறா பேசுவது என்ன என்னுடைய எண்ணம் கிடையாது. இந்த மாதிரி தப்புகளை செய்யக்கூடிய பெண்களை மட்டும்தான் நான் வந்து குறிப்பிட்டு பேச இருக்கிறேன். அப்போ அந்த நபர் வந்து தீபக் என்னும் நபர் வந்து பதினேழாம் தேதி நைட்டு படுக்க போயிடுறாங்க. பதினெட்டாம் தேதி காலையில எந்திக்கல. அவங்க உறவினர்கள் வந்து அவரை எழுப்பும் போது இறந்து கிடந்திருக்கிறாரு. இறந்து கிடந்த போது போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. போலீஸ் வந்து அந்த பிரேதத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து மர்மமான முறையில இறந்து போயிருக்கிறார் அப்படின்னு தான் வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க. அதற்கு பிறகுதான் இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து இந்த வீடியோ வந்து வைரலான பிறகுதான் அவங்க உறவினர்கள் வந்து அவர் சொல்லியிருப்பார் இல்லையா, எப்படி அந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க உறவினர்கள் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு நினைச்சிருப்பாங்க. வந்து அவரு வந்து அவர் சொல்லியிருப்பாரு எப்படியோ, நான் வந்து வேணும்னு செய்யல, பஸ் கூட்டத்துல வந்து இந்த மாதிரி இருந்திருக்கு, ஆனா வந்து நான் வேணும்னு செய்யக்கூடிய ஆள் கிடையாது, எனக்கு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது, எனக்கு பொண்டாட்டி இருக்காங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு இல்லையா? அவர் பயங்கர மன உளைச்சல்ல இருந்திருக்கிறாரு, குடும்பத்துல உறவினர்கள்லாம் பேசியிருப்பாரு. அப்போ இப்படிதான் இப்படிதான் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு எங்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த காரணத்துக்காக தான் அவர் வந்து இறந்திருப்பாரு, இந்த பெண் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க, இந்த அதனாலதான் அவர் இறந்திருக்கிறார். இப்போ வந்து போலீஸ்காரங்க அந்த கோணத்துல வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க, சரியா? அப்போ இங்க வந்து தப்பு வந்து முழுக்க அந்த பெண் மேலதான்ட்டு தெரிஞ்சு போகுது. ஏன்னா அவர் வந்து மன உளைச்சல்ல தான் வந்து அவர் இறந்திருக்கிறாரு. நம்ம வந்து செய்யாத தப்புக்கு வந்து ஒரு பெண் வந்து இப்படி நம்மளை வந்து அசிங்கப்படுத்தி சமூக வலைத்தளம் முழுக்கவே நம்மளுடைய முகத்தையும் காட்டி இந்த மாதிரி கேவலப்படுத்திட்டாங்களே, நம்ம வந்து நாளைக்கு வந்து இனி நம்மளுடைய பொண்டாட்டி முன்னாடி நம்ம எப்படி முழிக்க முடியும்? நம்மளும் நம்மளுடைய உறவின் உறவில உறவுல இருக்கக்கூடிய அந்த பெண்கள் முன்னாடியே நம்ம எப்படி முழிக்க முடியும்? நாளைக்கு அவங்களே வந்து நம்மளை தப்பா தானே பார்ப்பாங்க, நம்மளை தப்பா தானே நினைப்பாங்க. அப்போ இப்படி நம்ம வந்து செய்யாத தப்புக்காக நம்ம வந்து இப்படி ஒரு தண்டனை அனுபவிக்கணுமா அப்படின்ட்டு அவர் பயங்கர மன உளைச்சல்ல வந்து அவர் இறந்து இருக்கிறாரு. ஆனா அதற்கு சம சம்பந்தப்பட்ட அந்த பெண் வந்து இன்னும் வந்து அதை பத்தி அந்த மானத்தோட இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா அந்த பெண்களுக்கு மானம் சொல்லக்கூடிய இடத்துலதான் வந்து அந்த ஆணோட கை வந்து அந்த தீபக் அவருடைய கை வந்து உரசியதாட்டு அந்த பெண் வந்து வீடியோவே பதிவிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளம் முழுக்க. அந்த வீடியோ வந்து உலகம் முழுக்கவே இப்ப பரவி இருக்குது, அப்படிதானா? அப்ப அந்த பெண்ணோட மானம் இருக்கக்கூடிய பகுதியை வந்து எத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் பார்த்திருப்பான், எத்தனை பேர் ஜூம் பண்ணி பார்த்திருப்பான், அப்படிதானா? அப்போ அப்படி அப்படி உங்களுக்கு மானம் ரொம்ப இருக்குது, அவர் வந்து தப்பா நடந்துகிட்டாரு, பாலியல் சீண்டுதல் செய்தாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு மானம் உள்ள பெண்ணுனா நீங்க தான் முதல்ல இறந்துருக்கணும், நீங்க தான் முதல்ல தற்கொலை பண்ணிருக்கணும். அப்படியே உங்களுக்கு மானம் இருந்தது, மரியாதை இருந்து அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த இடத்துல அவரை வந்து அடிச்சிருக்கணும், சரியா? சரிதானா? அந்த இடத்துல நீங்க வந்து அடிச்சு த அவரை வந்து தட்டி கேட்டிருக்கணும். சரி, நீங்க அதுவும் செய்யல. ரெண்டாவது, நீங்க வந்து போ பஸ் கண்டக்டர்கிட்டயோ இல்ல இப்போ டிரைவர்கிட்டயோ சொல்லி இந்த மாதிரி என்ன தப்பான முறையில அவரு சீன்றாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், நீங்க வண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடுங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி அந்த வீடியோ ஆதாரமே இருக்கு, நீங்க தகுந்த நடவடிக்கை எடுங்க அவர் மேலன்னு சொல்லி நீங்க வந்து அந்த வேலையை செய்திருக்கலாம். இல்ல போலீஸ்காரங்களே அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கல, அவரை வந்து காசு வாங்கிட்டு விட்டாங்களோ இல்ல அலட்சியப்படுத்தி விட்டாங்களோ அப்படின்னா கூட உங்களுக்கு மானம் பொறுக்க முடியல அப்படின்னா அதற்கு பிறகு வந்து நீங்க வந்து அந்த வீடியோவை பதிவிட்டு நீங்க வந்து கதறி இருக்கலாம், அப்படிதானா? ஆனா எதுவுமே செய்யாம அங்க என்ன நடந்தது, உங்களுக்கு சாதகமாவும் இல்லை அவருக்கு சாதகமா இல்லை, கூட்ட நெரிசல்ல வந்து கைப்பட்டிருக்குது, அவர் வந்து வேணுக்குன்னு கையை வச்சு அந்த மாதிரி அடிச்ச மாதிரிலாம் தெரியல.
அப்போ நீங்க வந்து அந்த மாதிரி செய்தது வந்து தப்பு. வீடியோ வந்து நீங்க எப்படி வந்து ஒரு சரியான டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து சமூக வலைதளத்துல வந்து ஒரு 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 ஆளோட வீடியோ வந்து நீங்க எப்படி நீங்க பதிவிடலாம், எப்படி பதிவிட்டு நீங்க அந்த பதிவிடலாம், அது வந்து எந்த முறையில வந்து சாத்தியமாகும், எந்த முறையில சரின்னு வரும். ஆஹ் இப்போ ஒரு உயிரே போச்சே, அவர் நல்லவரா இருக்க போய் தானே அவர் உயிரை விட்டுருக்காரு. அவர் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பாலியல் சீண்டுதல் அவர் பண்ணியிருந்தார் அப்படின்னா வந்து அவர் வந்து கண்டிப்பா உயிரை விட்டுருக்க மாட்டார். அந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்க வந்து சாகணும்னு ஒரு நாள் நினைக்க மாட்டாங்க. மரியாதை மானம் இருக்கிறவங்க தான் வந்து அந்த இந்த மாதிரி நம்மளுடைய மானம் போச்சே, இந்த மாதிரி சமூக வலைத்தளத்துல உலகம் பூராவே இப்படி நம்மளை தப்பா பேசுவாங்களே, நாளைக்கு வந்து நம்ம எப்படி வந்து பொது இடத்துல நடக்க முடியும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறதா வந்து உயிரை விட்டுருக்கிறார். அப்போ வந்து அவர் மேல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம செய்ய சொல்ல முடியும் இங்க. அப்போ இன்னைக்கு சமூக வலைதளம் இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் எவ்வளவு மோசமான மோசமான முறையில வந்து போயிட்டு இருக்குது. இந்த பெண்கள் வந்து இன்ஸ்டாகிராம்ல நல்லா இருக்க, இன்ஸ்டாகிராம் எதுக்கு தெரியுமா? நல்லா இருக்க பெண்களையும் வந்து நாசமாக்குவது எப்படி, அதுதான் இந்த இன்ஸ்டாகிராமோட வேலை. நல்ல ஒரு பெண்கள் இருந்துட்டு இருப்பாங்க. நான் எல்லா பெண்களையும் திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லா பெண்களையும் சொல்றேன் சொல்லல, இந்த மாதிரி மோசமான செயலை ஈடுபடுற பெண்களை மட்டும்தான் சொல்றேன். நல்லா இருந்துட்டு இருப்பாங்க. அவங்கள இந்த இன்ஸ்டாகிராம் லைக்ஸ் வியூஸ் அப்படிங்கிற மோகத்துல வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கிறது தான் இந்த இன்ஸ்டாகிராம். ஒரு பத்து பன்னிரெண்டு வயசு தான் இருக்கும் ஒரு சிறுமி வந்து அவருடைய தாயே வந்து அங்கீகரிக்கிறாங்க. அந்த சிறுமியை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அந்த சிறுமியோட வீடியோ வந்து வைரல் ஆயிரும், சரியா? ஏதாவது ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிரும். அதற்கு பிறகு அதே புடிச்சுக்கிட்டு நிறைய வீடியோக்களை வந்து பதிவிடுறது ரொம்ப மோசமான முறையில, ரொம்ப ஆபாசமான முறையில பத்து பன்னெண்டு வயசு சிறுமி அதை வந்து அந்த அந்த சிறுமியோட தாயே வந்து அதை அங்கீகரிச்சு அந்த வீடியோக்களை வந்து பதிவிடுறாங்க. அந்த வீடியோக்கள்ல வந்து வரக்கூடிய அந்த கருத்துக்களை பார்க்கணுமே, ஐயோ ஐயோ எவ்வளவு மோசமான முறையில, எவ்வளவு ஆபாசமான முறையில அந்த கருத்துக்களை பதிவிடுறாங்க. அந்த கமெண்ட் செக்ஷனை வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறதே கிடையாது. அப்ப அவங்க வந்து அதை ரசிக்கிறாங்க, என்ன வரணும் அப்படிங்கிற மாதிரி ரசிக்கிறாங்க. திரும்ப ஒரு ரெண்டு மூணு வீடியோ நல்ல வீடியோ போடுவாங்க. அதுக்கப்புறம் நல்லா அந்த பிக்கப் ஆன பிறகு திரும்ப மோசமான முறை முறையில வீடியோ போடுவாங்க. அப்ப வந்து இவங்களுக்கு வந்து இவங்களுக்குடைய சிந்தனை என்ன, இவங்களுடைய சிந்தனை என்ன? ஆண்களை வந்து சீரழிக்கிறதா, இல்ல வந்து இந்த சமூகத்தை வந்து சீரழிக்கிறதா? ஏன் இந்த வந்து இந்த சமூகம் வந்து இதெல்லாமே கேள்வி கேட்காம இருக்குது? இங்க வந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு பெண்கள் சமம் அப்படின்னு சொல்றீங்களா? அப்போ வந்து பெண்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் ஆடைகள், கவர்ச்சியான ஆடைகள், ஆடைகள் அணிவதில் வந்து எங்களுடைய உரிமை, எங்களுடைய சுதந்திரம், நாங்க வந்து எப்படினாலும் ஆடை அணிவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பெண்கள். அப்படிதானா? எப்படினாலும் நீங்க ஆடை அணிவோம் அப்படின்னா நீங்க உங்க வீட்டுக்குள்ள அணிஞ்சிட்டு இருங்க.
உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஆடையே அணிஞ்சிட்டு இருங்க, இல்ல எப்படினாலும் இருங்க, அது வேற கதை. உங்க வீட்டுக்குள்ள இருந்த இருக்கிற வரைக்கும் யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்க பொது இடத்துக்கு அந்த மாதிரி ஆபாசமாட்டு உடை அணிந்துட்டு வரீங்களா, அப்ப நாலு பேர் கே பார்க்க தான் செய்வான். நீங்க யாருக்காக உடை அணிஞ்சிட்டு வரீங்க? நீங்களே சொல்லுங்களேன். நீங்க ஆபாசமா அருவருக்கத்தக்க முறையில உடைகள் அணிந்துட்டு வரீங்களா, உங்கள் பெண்களுடைய மானம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடமே தெரியக்கூடிய அளவுக்கு வந்து நீங்க ஆபாசமா உடைகள் அணிஞ்சிட்டு வாரீங்க பொது இடங்களுக்கு, சரியா? அப்ப யாருக்கு யார் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு உடை அணிஞ்சிட்டு வரீங்க? பெண்கள் மட்டும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு உடை அணிஞ்சிட்டு வரீங்களா? இல்ல நீங்க எதுவும் போர்டு எழுதி வச்சிருக்கீங்களா உங்க நெத்தியில, நாங்க ட்ரெஸ் அணிஞ்சிட்டு வரதை எங்களை பெண்கள் மட்டும் தான் பார்க்கணும், ஆண்கள் பார்க்க கூடாது, நாங்க அதுக்குள்ள காப்பிரைட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு எதுவும் நீங்க போர்டு எழுதி வச்சுட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வரீங்களா ரோட்ல? அப்ப நீங்க உடை அணிஞ்சிட்டு வரதே வந்து ஆண்கள் பார்க்கணும், ஆண்கள் வந்து லுக் விடணும், ஆண்கள் வந்து லொல்லு விடணும், வடியணும், எச்சி விடணும் அப்படின்னு நினைச்சிட்டு தானே நீங்க வந்து அந்த ஆபாசமான உடை அணி உடையை அணிஞ்சிட்டு வரீங்க. அப்போ இந்த ஆபாசமா உடைய அணிவதற்கு உங்களுக்கு உரிமை கொடுத்தது யாரு? பெண் ஆண்கள் வந்து உங்களை பார்க்க கூடாது, உங்களை வந்து சொல்லு விடக்கூடாது, நீங்க வந்து அதற்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்ப அந்த மாதிரி ஆபாசமா உடை அணிஞ்சிட்டு வர உங்களுக்கு உரிமை கொடுத்தது யாரு? சரி, நீங்க வந்து ஆபாசமா இவ்வளவு ஆபாசமா உடை அணிஞ்சிட்டு வரீங்கல்ல, இதே விஷயத்த ஆண்கள் செய்தா அந்த சமூகம் ஏத்துக்குமா? சமூகம் ஏத்துக்குமா? பெண்களுக்கு மானம் இருக்கக்கூடிய பகுதியை வந்து அஹ், திறந்து காட்டிட்டு ஆபாசமா உடை அணிஞ்சிட்டு வரீங்களா அந்த பெண்கள், நான் எல்லா பேரும் எல்லா பெண்களையும் சொல்ல, இந்த மாதிரி அலையக்கூடிய பெண்களை தான் நான் சொல்றேன். அப்போ இதே மாதிரி ஆண்களும் வெறும் ஜட்டியோட ரோட்ல வந்தா இந்த உலகம் சம்மதிக்குமா? போலீஸ்காரங்க சம்மதிப்பாங்களா? இந்த சமூகம் ஏத்துக்குமா? அதை ஏத்துக்குமா? அஹ்? இப்போ அஹ் அப்போ கோயில்களுக்கு, நிறைய கோயில்களுக்கு போறது வந்து இப்போ வந்து நிறைய கோயில்களுக்கு போறது வந்து இப்ப சாமி கும்பிடுறதுக்கு இல்லை. குறிப்பா இப்போ சமூக இப்போ ஒரு நடிகை ஒரு நடிகை வந்து கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க சாமி கும்பிட வந்தாங்களா இல்ல தங்களுடைய அழகை காட்டி மற்றவங்களை வந்து கிறகடிக்க செய்யறதுக்கு வந்தாங்களா தெரியல. அஹ் சாமி கும்பிட அவங்க போயிருக்கிறாங்க. போயிட்டு வெளியே வரும்போது ரசிகர் பட்டாளங்கள் அவங்கள சூழ்ந்துக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து செல்ஃபி எடுக்கிறது கேட்குறாங்க. அப்போ அந்த நடிகையோட சேலை வந்து நடிகையோட சேலை அந்த நடிகையோட மானத்தை வந்து மறைத்து கொண்டு இருக்கிறது. முன்பக்கம் இருக்க மானத்தை மறைத்து கொண்டு இருக்கிறது அந்த நடிகையோட சேலை. ஆனா அந்த நடிகை என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சேலையை விலக்கி விடுறாங்க. அந்த மானம் மறைக்கக்கூடிய பகுதியை வந்து விலக்கி விடுறாங்க. அதற்கு பிறகுதான் செல்ஃபி எடுக்க அனுமதிக்கிறாங்க அந்த நடிகை. அப்ப இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இந்த சமூகம் யாரை சீரழிக்குது? யாரால சீரழிக்கப்படுது இந்த சமூகம்? முன்னாடிலாம் முன்னாடிலாம் ஒரு காலத்துல ஒரு பொது இடங்கள்லயோ ஒரு ஒரு பொது இடங்கள்ல, ஒரு மேடைகள்ல, ஒரு கூட்டங்கள்ல வந்து பெண்கள் வந்து ஆடைகள், தங்களுடைய ஆடைகள் வந்து மானம் உள்ள பகுதியிலிருந்து விலகும் போது அதை வந்து சரி செய்வாங்க தங்களுடைய ஆடைகள். அப்படித்தானா? அப்படித்தானே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பொது இடங்கள்ல நிறைய கூட்டங்கள் உள்ள பகுதிகளில் வந்து ஆஹ் குறிப்பா இந்த சினிமா அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில வந்து அந்த பெண்களுடைய ஆடை வந்து பெண்களுடைய மானம் மறைக்கப்பட்டிருந்த இடத்துல வந்து மறைக்கப்பட்டிருந்த அப்படின்னா அந்த ஆடையை வந்து விலக்கி விடுறாங்க. எத்தனை கூட இந்த வீடியோக்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்கீங்களா இல்லையா? அப்போ இந்த சமூகத்துல வந்து இந்த சமூகத்தை வந்து கெடுக்கிறது யாரு? ஆண்களா பெண்களா? இந்த சமூகத்தை கெடுக்கிறது யாருங்க? ஆண்களா பெண்களா? நான் திரும்ப சொல்றேன், எல்லா பெண்களையும் நான் இங்க குறை சொல்லல, இந்த மாதிரி செய்யற பெண்களை மட்டும் தான் சொல்றேன், சரிங்களா? அப்போ இந்த சினிமா மோகத்தாலையும் இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி மோகத்தாலையும் வந்து சமூகத்தை வந்து சீரழிக்கிறது இந்த மாதிரி பெண்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்றேன். இப்போ என்னன்னு பார்ப்போமே, இந்த உலகத்துல விபச்சாரம் பண்றது யாரு? விபச்சாரம் பண்றது யாரு? ஆண்களா பெண்களா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. விபச்சாரம் பண்றது யாரு? ஆண்களா பெண்களா? அதற்கு உரிமைக்கு உரிமை கொடுத்து இந்த அரசே நடத்துது, அப்படிதானா? அரசே சில இடங்கள்ல சில சிட்டிகளை வந்து அதற்கான பெர்மிஷனை கொடுத்துருக்கு, விபச்சாரம் பண்ணிக்கலாம் நடத்திக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ ஒரு பெரிய நகரங்கள்ல ஒரு தெருக்கள்ல ஃபுல்லாவே அந்த விபச்சாரம் பண்ணக்கூடிய அந்த பெண்கள் வந்து இருக்கிறாங்க. அப்போ அதே தெருக்கள்ல ஒரு நல்ல நல்ல பையன், நல்ல ஒரு ஆள், நல்ல ஒரு ஆண் மகன் நடந்து போனா அந்த பெண் விபச்சாரம் பண்ணக்கூடிய அந்த பெண் வந்து கையை பிடிச்சு இழுக்கிறாங்க, வா விபச்சாரத்துக்கு வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. அப்படிதானா? இருக்குதா இல்லையா? சரி, இதே விஷயத்த இதே விஷயத்த ஆண்கள் ஆண்கள் இதே விஷயத்த பெண்கள், நல்ல பெண்கள் நடந்து போகும்போது அந்த பெண்ணை வந்து விபச்சாரத்துக்கு வான்னு கையை பிடிச்சு இழுத்தா இந்த சமூகம் ஏத்துக்குமா? சமூகம் ஏத்துக்குமாங்க? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அப்ப இது என்னங்க சட்டம்? ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு ஒரு சட்டம். இது எந்த எந்த மாதிரியான சட்டம்? பெண்கள் வந்து ஆண்களை கை விபச்சாரத்துக்கு வான்னு கையை பிடிச்சு இழுத்தா அது சரியா? இதே விஷயத்த ஆண்கள் வந்து பெண்களை வந்து க விபச்சாரத்துக்கு வான்னு கையை பிடிச்சு இழுக்க கூடாதான், அது தப்பான். இது எந்த ஒரு நியாயம்னு தெரியல. அப்போ இன்னொரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு பெண் வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க ஒரு ஆணை பத்தி, என்ன இந்த மாதிரி ஒரு ஆண் வந்து என்ன பாலியல் ரீதியாட்டு துன்புறுத்துதான், அவன் அவன் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து ஒரு காவல் நிலையத்துல வந்து ஒரு புகாரை கொடுக்க போறாங்க அப்படின்னா அடிச்சு கரண்ட் எல்லாம் ஓடுவாங்க. இன்ஸ்பெக்டர் முத கொண்டு பின்னங்கால் புதடியில அடிக்கிறதுக்கு அடிக்கிற மாதிரி ஓடுவாரு. வாங்கம்மா, யாரு வாங்க, காட்டுங்க, ஆளை காட்டுங்க, தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவனை அவன் எங்க இருக்கான அவனை போயிட்டு தூக்கிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு மிதி மிதின்னு மிதிச்சு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க, போட்டு வெளுத்து எடுத்துருவாங்க. எடுத்த பிறகுதான் என்னப்பா நடந்துச்சுன்னு கேட்பாங்க. அதுக்கு பிறகுதான் கேட்பாங்க. அங்க வந்து தப்பு இருக்கும், தப்பு இருந்தா சரி அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டு போறாங்க. ஆனா தப்பா இல்லாத முறையில இந்த பையனை மாட்டி கொடுக்கறதுக்காண்டியே இவங்க வந்து ஏதாவது ஒரு தப்பான முறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, அப்படித்தானே? அதுக்கு பிறகு விசாரித்த பிறகுதான் தெரியும் அந்த பொண்ணு மேலதான் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு. அப்போ ஒரு பெண் வந்து ஒரு ஆண் மேல போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தப்பா சரியா அப்படிங்கிறதே விசாரிக்கிற கிடையாது. கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே போட்டு தூக்கி போட்டு மீச்சிருவாங்க. இதே விஷயத்த ஒரு ஆண் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த மாதிரி பக்கத்து வீட்டுல இருக்க அந்த பொம்பளை வந்து என்கிட்ட வந்து அடிக்கடி தப்பான முறையில பேசுதா, தவறான முறையில நடக்கிறா அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க? அப்படியாப்பா, ஆ சரி, அந்த ரைட்டர் இருக்காரு அவர்கிட்ட போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. அங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் எடுத்ததுக்கு பிறகும் எதுவுமே பேச மாட்டாங்க. அப்புறம் நம்ம மேற்கொண்டு அழுத்தத்தை கொடுத்த பிறகு ஏதாவது ஒரு எத்து போன கான்ஸ்டபிள் இருப்பாங்க இல்லையா, ஆஹ் நாளைக்கு ரிட்டையர்ட் ஆகக்கூடிய கான்ஸ்டபிள், அவரை அனுப்பி வச்சு அங்க போயிட்டு என்னன்னு விசாரிச்சுட்டு வாங்க ஏட்டையா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. அங்க போனா வாங்கம்மா, என்னம்மா இந்த மாதிரி இவர் வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, ஆஹ் இந்த மாதிரி நீங்க செஞ்சீங்களா வச்சீங்களா உண்மையா பொய்யா அப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. கேட்டு பயங்கரமாலாம் விசாரணை நடக்கும். இதுக்கு அதுக்கு பிறகுதான் ஆஹ் என்ன உண்மையிலேயே அந்த பெண்ணு தப்பு செய்திருந்தா கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எப்பா பாவம் பொம்பளைப்பா, ஏன்பா அவ மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறா, விட்டு தள்ளுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதானே சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. அப்போ பெண் வந்து ஆணை வந்து எப்படினாலும் என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு ஆண் வந்து பெண்ணை வந்து இந்த மாதிரி செய்தா, மறுபடியும் நான் சொல்றேன், எல்லா பெண்களையும் நான் சொல்லலை. அப்போ இந்த சட்டம், இந்த உலகமே இப்படிதான் இருந்துட்டு இருக்கு, அப்படிதானே? அப்போ ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு ஒரு சட்டம். இது எந்த ஒரு நியாயம்? எந்த விதத்துல இது சாத்தியம்? அப்போ இந்த ரீல்ஸ் எடுக்கிறோம், இந்த லைக்ஸ் வாங்கணும் இப்படின்ட்டு இந்த சமூகமே வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி நிறைய சமூக வலைத்தள கெட்டு சீரழிஞ்சு நாசமா தான் போய் கிடக்குது. இதை வந்து இந்த அரசு வந்து கவர்மெண்ட் வந்து இதை சரியான முறையில வந்து அது அதை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதான் வந்து நீங்க நம்மளுடைய வேண்டுகோள். ஆஹ் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படிங்கறத வந்து கீழே கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம்.